வணக்கம், நான் உங்கள் ராஜ்பரத், சாய் டாடா மோட்டார்ஸ். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது கார் சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ இல்லை, ஆனால் நம்ம சேஃப்டி சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோவாக இருக்கும் நான் நம்புறேன். சைக்ளோன் நிறைய வந்துட்டே இருக்குது. மழைக்கான எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க, ஆரஞ்சு அலர்ட் கொடுக்குறாங்க. இந்த மழை நேரங்களில் நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கு சொல்லலாம். மழை நேரங்களில் முதலாவது நம்ம குடும்ப பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். மழையில் நம்ம எங்கே போனாலும் கண்டிப்பாக கொடை எடுத்துகிட்டு போகணும். செப்பலில் நல்ல கிரிப் இருக்கிற செப்பலாக யூஸ் பண்ணணும். மரத்து நிழலில் நிற்கக்கூடாது. மின்னல் இடி நேரங்களில் ஃபோனில் நெட்வொர்க் ஆனில் வச்சுருக்காதீங்க. கூடுமான அளவுக்கு செல்ஃபோன் ஆஃப் பண்ணி வைங்க. அதே நேரத்தில் குழந்தைகளை வெளியே அனுப்பாதீங்க. மழை நேரங்களில் ரெஸ்ட் ரூமை க்ளீன் பண்ணி வைங்க. வழுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மழை நேரங்களில் வீட்டுக்குள்ளவே எல்லாரும் சேஃபாக இருக்கிறதுக்கு கூடுமான அளவுக்கு முயற்சி பண்ணுங்கள். இரவு நேரங்களில் வெளியே போகாதீங்க. எலக்ட்ரிக் ஐட்டமான எந்த ஒரு ஆப்ஜெக்ட்லையும் கை வைக்காதீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது ஃபேமிலி சேஃப்டியை நம்ம என்ஷூர் பண்ண முடியும். கூடுமான அளவுக்கு சூடான உணவுப் பொருட்களை உடனடியாக சமைச்சு அப்போவே சாப்பிட்ற மாதிரியான ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. சில்லுன்னு ஃபுட்டு சாப்பிட வேணாம். கோல்டு, ஃபீவர் இந்த மாதிரி விஷயங்கள் ஆரம்பிக்கும் போதே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிங்க. வெளியில் மக்களோட பழகாதீங்க. ஸ்கூல், காலேஜு, ஜாப்ல இந்த மாதிரி சிக்காக இருக்கிறவங்களோட கொஞ்சம் தள்ளி இருக்க முயற்சி பண்ணுங்க. சிக்காக இருக்கிறவங்க தயவு செய்து பெட் ரெஸ்ட் எடுங்க. உடம்பை பார்த்துக்கோங்க. சுடு தண்ணி குடிங்க. கூடுமான அளவுக்கு குளிக்கிறதுக்கும் சுடு தண்ணியை பயன்படுத்துங்க. இது எல்லாமே நம்ம ஃபேமிலியை ஒரு சேஃப்டியான ஃபேமிலியாக என்ஷூர் பண்ணுறதுக்கு இது பாசிபிள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ப்ரிகாஷனும் கூட. ரெயின் கோட் யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலை வெளியில் போகும்போது காய்கறிகள் எல்லாம் தேவையான அளவுக்கு மழைக்கு முன்னாடி வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா தக்காளி ரேட்லேருந்து எல்லாம் ரேட்டு கூட போகுது. ஸோ அதனால் ஒரு வீக்கு தேவையான எல்லா மளிகை பொருட்களையும் முன்கூட்டியே வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிங்க. இது எல்லாமே நம்ம ஃபேமிலியுடைய சேஃப்டிக்காக சொல்லுங்க. இதே போல தான் நம்ம காரும். நம்ம கார் மரத்து நிழலில், மரத்துக்கு அடியில் நிற்க வைக்காதீங்க. கம்பங்களுக்கு பக்கத்தில் நிற்க வைக்காதீங்க. டயர் ஃபுல்லாக ஒரு பக்கமாக நனைகிற அளவுக்கு மாசக்கணக்கில் வண்டி நிறுத்திடாதீங்க. டயர் கொஞ்சமாவது மூவ்மெண்ட் இருக்கணும். வண்டி பானட்டை ஓப்பன் பண்ணி பாருங்க. எலிகளுடைய தொந்தரவு இருக்கிற இடங்கள்ல வண்டி நிறுத்தாதீங்க. அப்படி இருந்ததுன்னா அதுக்கான ப்ரிகாஷன் எல்லாத்தையும் முன்கூட்டியே நீங்கள் எடுக்க பாருங்க. ஓகே, வைப்பர் பிளேடெல்லாம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. வைப்பரில் தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வண்டியினுடைய பேட்டரியை செக் பண்ணிக்கோங்க. வெஹிக்கிளுடைய டயர் ப்ரெஷரை செக் பண்ணிக்கோங்க. தயவு செய்து கண்ணாடி ஏற்றிட்டுமா, அதாவது விண்டோஸ்ல க்ளோஸ் பண்ணிட்டுமான்னு செக் பண்ணிட்டு வண்டியை க்ளோஸ் பண்ணிட்டு போங்க. மழை நேரங்களில் கவனிக்காம விட்டீங்கன்னா மழை தண்ணி உள்ள போக வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் பிரேக்கு, அப்புறம் பிரேக் டிஸ்க் இதெல்லாம் மண்ணு படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. சேறு சகதிக்குள்ள வண்டி ஓட்டினீங்கன்னா போயிட்டு வந்தோடனே அட்லீஸ்ட் வீல் மேலே கொஞ்சமாவது தண்ணியை நீங்கள் தெளிச்சு அதை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாமே நம்ம வண்டிக்கான பாதுகாப்பை உறுதி பண்ணும். ஓகே, லாங் ட்ராவல் பண்ணுறவங்க தயவு செய்து மழை நேரங்களில் அசார்ட் லைட் யூஸ் பண்ணுங்க. வேகமாக போகாதீங்க. பொறுமையை கையாளுங்க. இது எல்லாமே நம்ம வாகனத்துக்கும் நமக்கும் பாதுகாப்பு உறுதி செய்யும். இது மட்டும் இல்லாமல் பொது இடங்கள்ல நாம எப்படி இருக்கணும். பழைய கட்டடங்கள் பக்கத்தில் கார்களை நிறுத்தாதீங்க, நீங்களும் போய் நிற்காதீங்க. அப்புறம் மதில் சுவர் பக்கத்தில் ஊறி போன இடங்கள்ல நிற்கிறத தவிர்த்துருங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யும்பொழுது இந்த மழைக்காலங்கள் நாம குடும்பத்தோட என்ஜாய் பண்ணக்கூடிய நாட்களாக மாறும். எனவே இந்த மழைக்காலங்களில் இந்த நான் சொன்னது எல்லாமே பெரிய விஷயங்கள் இல்லை, எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பாதுகாத்தீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக இந்த மழைக்காலங்களை நம்ம கொண்டாடி சந்தோஷமா அமைதியாக மழையை ரசிக்க முடியும். வாழ்த்துக்கள். பொது நலன் கருதி வெளியிடுவோர் உங்கள் சாய் டாடா மோட்டார்ஸ், வேலூர்.